பேரிடர் காலங்களில் மக்களை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் என்கிற முறையில் பல்வேறு அரசு துறைகள் தயார் நிலையில் உள்ளனவா என்பது குறித்து பரிசோதிக்கும் பேரிடர் பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்வு நடைபெற்றது. புதுச்சேரி பேரிடர் மேலாண்மை துறை மூலம் காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் பேரிடர் காலங்களில் புயல், மழை பேரிடர் காலங்களில் ஏற்படும் பேரிடர்களை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்தும் அவற்றில் இருந்து பொதுமக்களை எவ்வாறு பாதுகாப்பது பல்வேறு அரசு துறைகள் தயார் நிலையில் உள்ளனவா என பரிசோதிக்கும் வகையிலும் ஆண்டுதோறும் பேரிடர் பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்வு நடத்தப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து காரைக்கால் கடற்கரையில் சுனாமி, புயல், வெள்ளம் போன்ற பேரிடர் காலங்களில் வெள்ளத்தில் சிக்கிய பொதுமக்களை எவ்வாறு பாதுகாப்பது, பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு எவ்வாறு முதலுதவி அளிப்பது குறித்தான பேரிடர் ஒத்திகை நிகழ்வும் நடைபெற்றது. இந்த பேரிடர் ஒத்திகை நிகழ்ச்சியில் புயல் எச்சரிக்கை குறித்து பேரிடர் துறை மூலம் மீனவர்களுக்கு அறிவிப்பு கொடுத்தும் கடலுக்கு சென்ற மீனவர்கள் கரை திரும்பும் போது கடலுக்கு சென்ற மீனவர்கள் கரை திரும்பும் போது கடல் அலையில் சிக்கி படகு கவிழ்ந்து மீனவர்கள் நான்கு பேர் கடலில் மூழ்கினர். மீனவர்கள் கடலில் தவறி விழுந்தது தொடர்பாக காரைக்கால் மாவட்ட கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட துணை ஆட்சியர் வெங்கடகிருஷ்ணன் மீனவர்களை மீட்பதற்காக அரக்கோணத்தில் உள்ள தேசிய பேரிடர் மீட்புக் குழுவுக்கு தகவல் அளித்தார். இதனைத் தொடர்ந்து காரைக்கால் அருகே முகாமிட்டிருந்த அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவின் துணைத் தளபதி திரு சங்கேத் கைவாட் தலைமையிலான முப்பத்தி ஒரு பேர் கொண்ட பேரிடர் மீட்புக் குழுவினர் காரைக்கால் கடற்கரைக்கு உடனடியாக விரைந்தனர். தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் காரைக்கால் மாவட்ட பேரிடர் மேலாண்மை கீழ் இயங்கும் ஆப்தமித்ரா வீரர்கள், குடிமை பாதுகாப்பு வீரர்கள், தீயணைப்பு வீரர்கள் ஆகியோர் படகுகள் மூலம் அவசர கால கருவிகளை கொண்டு கடலில் தத்தளித்த நான்கு மீனவர்களை தேடும் பணிகள் துரிதமாக செயல்பட்டனர். இதில் கடலில் தத்தளித்த மூன்று மீனவர்களை தேசிய பேரிடர் மீட்பு படையினர் மீட்டு கரைக்கு கொண்டு வந்தது அவசர கால சிகிச்சையையும் அளித்தனர். கடலில் மூழ்கிய ஒரு மீனவரை தேசிய பேரிடர் மீட்புக் குழுவின் ஸ்கூபா டைவிங் வீரர் பாதுகாப்பு உபகரணங்கள் கொண்டு கடலில் மூழ்கி ஆழ்கடலில் ஆபத்தான நிலையில் சிக்கிய மீனவரை மீட்டு ஸ்ட்ரக்சர் மூலம் கரைக்கு கொண்டு வந்தனர். அங்கு தயார் நிலையில் இருந்த மருத்துவர்கள் குழு உயிருக்கு போராடிய மீனவருக்கு ஆக்சிஜன் உதவியுடன் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக காரைக்கால் அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த பேரிடர் கால ஒத்திகை நிகழ்ச்சியில் காரைக்கால் மாவட்ட துணை ஆட்சியர் வெங்கடகிருஷ்ணன், காரைக்கால் நலவழித்துறை துணை இயக்குனர் டாக்டர் சிவராஜ்குமார், காரைக்கால் நகராட்சி ஆணையர் திருமதி சத்யா, காரைக்கால் மீன்துறை துணை இயக்குனர் அனுராதா, தாசில்தார் திருமதி சுசீலா, காரைக்கால் செய்தி மற்றும் விளம்பரத்துறை துணை இயக்குனர் குலசேகரன், காரைக்கால் கடலோர காவல் நிலைய ஆய்வாளர் பிரவீன்குமார், தேசிய பேரிடர் மீட்பு படையினர் ஆப்தமித்ரா, தன்னார்வலர்கள், குடிமை பாதுகாப்பு படை வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
ஒரு ஆள்.